இன்னைக்கு ரெய்கி எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். இது என்னோட ஸ்டூடெண்ட் தான் வந்து ஷேர் பண்ணாங்க. அவங்க வந்து மலேசியாவில் இருக்காங்க. அவங்க வந்து ரெய்கி ப்ராக்டிஸ் லெவல் ஒன் முடிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கப்போ அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான இன்ட்யூஷன் ஸ்கில்ஸ் வந்திருக்கு. அது எப்படின்னா, இப்போ அவங்க ரெய்கி பண்ணிட்டு இருக்கப்போ அவங்களோட மைண்டில் கண்ணை மூடிட்டு பண்ணிட்டு இருக்கப்போ அன்னைக்கு கோயிலுக்கு போகிறதா இருந்தாங்க, ரெண்டு கோயிலுக்கு. அந்த கோயிலுக்கு உள்ள அந்த சாமி எப்படி இருக்குன்ற இமேஜ் வந்து அவங்க ரெய்கி பண்ணிட்டு இருக்கப்பவே அவங்களுக்கு வந்துச்சாம் முருகனோட படம். ஸோ என்னடா முரு நம்ம ரெய்கி பண்ணிருக்கோம், முருகன் சாமி எப்படி நமக்கு வர்றாரு, ஏன் முருகனோட இமேஜ் நமக்கு வந்துட்டே இருக்குன்னு நினச்சிட்டே இருந்தாங்களாம். சரி ஓகே நல்லதுதான் சொல்லிட்டு அந்த அன்னைக்கு ரெய்கி முடிச்சுட்டு அந்த அன்னைக்கே வந்து அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போய் பார்க்குறாங்க, இவங்களோட இன இமேஜினேஷனில் என்ன முருகன் படம் வந்ததோ, என்ன முருகன் உருவப்படம் இருந்துச்சோ அதே மாதிரி சிலையில் அந்த இடத்துல இருந்துதான். அந்த இடத்துல பார்த்துட்டு அவங்களுக்கு அப்படியே பயங்கர கூஸ் பம்ப்ஸ் ஆச்சா, அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களாம். இந்த மாதிரி ரெய்கி வந்து ஒவ்வொரு விஷயம் நமக்கு வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த மாற்றங்கள் நீங்கள் ரெய்கியில் பார்க்கலாம். ரெய்கி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க, ரொம்ப அழகாக கற்றுக்குவீங்க. Thank you.